என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை அனு அனுமாருக்கு ராமநாமம் போல எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது சார்? உலகத்தில் இருக்கிற அஷ்டலக்ஷ்மி, ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, பாக்யலக்ஷ்மி, எல்லா லக்ஷ்மி சார் ஒன்று சொல்லுங்க, ஆனால் ஓரளவுக்கு சொல்லுங்க. என்னவோ மாதிரி இருக்கு, என்னவோ மாதிரி இருக்குல்ல. இப்போவும் சொல்றேன், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். குரு குரு பகவான் உடம்பை பார்க்க உட உங்க உங்க உடம்புல இருக்கக்கூடிய செவ்வாயும் சுக்கிரனும் இந்த சூரியனுமாக சேர்ந்து குரு பகவான் பார்வைப்படும் போது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை அனு அனுமாருக்கு ராமநாமம் போல எனக்கு விருச்சிக ராசிக்காரர்கள். உலகத்துல எங்கெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கிறீர்களோ அவர்கள்லாம் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும். என் அன்பு கோரிக்கை. என்னை தவிர நீங்கள் வேறு யார்ட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களை இவ்வளோ காதலிச்சு பிரயோஜனமே இல்லை. அப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது சார்? உலகத்தில் இருக்கிற அஷ்டலக்ஷ்மி, ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, பாக்யலக்ஷ்மி, எல்லா லக்ஷ்மியும், all Lakshmi coming in sitting in your house. காரணம் என்ன? எல்லாமே விருச்சிகத்தில் தானே இருக்காங்க. அப்போ எல்லாம் சிட்டிங் இன் your house தானே சார். நம்மகிட்ட இருக்கிற பிளான்ட்டு ஏசியாவில் இருக்கிற ஒரு பிளான்ட்டு இல்லையா? ஏசியாவில் நம்ம ஒரு பிளான்ட் வச்சுருக்கோம். ஏசியாவில் ஒரு பிளான்ட் வச்சுருக்கோம். ஆமாம், ஏசியாவுக்குள்ளே தான் இந்தியா இருக்குது, இந்தியாவுக்குள்ளே தான் தமிழ்நாடு இருக்குது, தமிழ்நாட்டுக்குள்ளே தான் சென்னை இருக்குது, சென்னையில் தானே நம்ம ஆஃபீஸ் இருக்குது. அப்படின்னா நம்ம ஏசியாவில் இருக்கிற ஒரு பிளான்ட்டு தானே. ஓஹோ, அப்படி திங்க் பண்ணுங்க. அப்போ நம்ம இன்னொரு கண்ட்ரி வச்சா அது ஐரோப்பாவில் இருக்கிற பிளான்ட்டு, இன்னொரு வச்சா அது அமெரிக்காவில் இருக்கிற பிளான்ட். அப்படி கண்டம் கண்டமாக யோசிக்க வேண்டிய நேரம் இது. காரணம் என்ன அப்படின்னா, சில பேர் சொல்லும்போது இது ஒருத்தர் சொன்னா சார் என்கிட்ட, விருச்சிகராசிக்காரர் ஒருத்தர் சொன்னார், ஏசியாவில் நமக்கு ஒரு பிளான்ட் இருக்கு அப்படின்னாங்க. ஏசியாவில் பிளான்ட் இருக்குன்னா அப்போ நமக்கு ஆப்பிரிக்காவில் இன்னொரு பிளான்ட் இருக்கோ? அப்படி கிடையாது. ஏசியாவில் தான் தமிழ் இந்தியா இருக்கு, இந்தியாவில் தான் தமிழ். சரி, அதாவது சார் அவனை நான் பார்த்து சிரிக்கல. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, மூன்று கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உச்சமாயிருக்கும் ஒருவன் இப்படிதான் பேசுவாங்கிற மாதிரி, மூன்று கிரகங்களும் உடம்புலே வச்சிருக்கிற ஒருவன் இப்படிதான் திங்க் பண்ணுவான். கண்டம் விட்டு கண்டம், கண்டம் விட்டு கண்டம், இப்படிதான் நீங்க திங்கிங்ஸ் எல்லாம். அப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கெல்லாம் பிரமாதம். அடடா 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 சார், நான் நைஜீரியாவுக்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தேன் சார், நைனிடாலுக்கு சப்ளை பண்ற மாதிரி ஆயிடுச்சு சார். என்னுடைய நிலைமை பாருங்க, நான் எங்கெங்கெல்லாம் ட்ராவல் பண்றேன் பாருங்க. அந்த மாதிரி பக்கத்தில் அரியலூருக்கு தான் சார் சப்ளை பண்ணிட்டு இருந்தேன், நான் அமெரிக்காவுக்கு சப்ளை பண்ண வச்சிட்டேன் சார். சார் காலம் இருக்கிறதே இந்த நமக்கு தான் இதெல்லாம் பெரிய விஷயம், கிரகங்களுக்கு இதெல்லாம் சின்ன விஷயம். ஸோ கிரகங்கள் அருள் புரியும் போது நம்மளாலே அதை ஏற்றுக்க முடியாது. என்னடா சொல்றீங்க? இல்லை நாளைக்கு வெள்ளை மாளிகையில் உங்களுக்கு மீட்டிங்கா? வெள்ளை மாளிகையில் சார் நம்ம ஏதோ ஓரத்தில் அந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறதுக்கு அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் நம்ம செக்ரட்டரியேட் போகிற மாதிரி தான். ஆனால் நம்ம பேர் ஆ வெள்ளை மாளிகை போகிறேன், வாசல் நின்று போட்டு எடுத்துக்கோ, நம்ம என்ன கூப்பிட்டுச்சா பேச போகிறாங்க, ஏதோ ஒரு ஒப்பந்தம் ஒப்பந்தம். அந்த மாதிரி விருச்சிகராசிக்காரர்களுக்கு திடீர் ராஜயோகம் வருகிறது. உங்களாலேயே உங்களுக்கு உங்களுக்கே என்ன நடக்குதுன்னு புரியாது. என்னை சுற்றி என்ன நடக்கிறது, என்னை சுற்றி எல்லாம் வந்து எல்லாரும் வந்து பியானோ வாசிச்சுட்டு இந்த அந்த பாட்டிலலாம் வரும்ல, ஒரு மூணு பேர் இந்த பக்கம் மூணு பேர் இந்த பக்கம் பியானோ பிபிலாம் வாசிச்சுட்டு இருப்பாங்க. டானா என்னாச்சு திடீர்னு லைஃப் மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி திடீர்னு எல்லாம் சாங்ஸ் எல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. சார் ஒன்று சொல்லுங்க, ஆனால் ஒரு அளவுக்கு சொல்லுங்க, என்னவோ மாதிரி இருக்கு, என்னவோ மாதிரி இருக்குல்ல. இப்போவும் சொல்றேன், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். குரு குரு பகவான் உடம்பை பார்த்துட்டாருன்னா, உங்க ராசியை பார்த்துட்டாருன்னா இது எல்லாம் நடக்கும். என்ன நடக்கும்? ராசியிலே செவ்வாய் ஆட்சி, பத்துல சூரியன், பிளஸ் ஏழு கூடிய சுக்கிரன். சுக்கிரன் காதலுக்கு அதிபதி, குரு இது சூரியன் தொழிலுக்கு அதிபதி, செவ்வாய் உடம்புக்கு அதிபதி. எல்லாருமா சேர்ந்து உங்களுக்கு ஆட்சி பண்ண ஆரம்பிச்சா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். என்ன ஆகும்? காதல் கரை புரண்டு ஓடும், உங்களை பிரிந்த வாழ்க்கையெல்லாம் சிறப்போது, தொழில் பிச்சுட்டு ஓடும். கடலை ஒரே கூட்டம் தான், சாதாரண கூட்டம்லாம் இல்லை, அப்படியே ஈ மாதிரி மொய்ப்பாங்க, அவ்வளோ கூட்டம். அப்போ இத்தனை பேரும் வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு வாழ்க்கையில நீங்க எதையோ ஒரு பெருசா சாதிச்சுட்ட ஒரு ஃபீலிங். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மை நடக்க போகிறது. டிசம்பர் ஐந்து வரை மட்டும்தான் உங்களுக்கு இந்த சலுகை, சிறப்பு சலுகை டிசம்பர் ஐந்து வரை. அதுக்குள்ள நீங்க ஓடி போய் பொங்கல் ஆஃபர், அந்த மாதிரி சில தீபாவளி ஆஃபர், ஒரு புடவை வாங்கினால் இரண்டு புடவை ஃப்ரீ மாதிரி தான். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணால் இரண்டு லாபம், இரட்டிப்பு லாபம். புத்திசாலிகள் இந்த நேரத்தை வீணடிக்காமல் பயன்படுத்தி எப்படியாவது பணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க புத்திசாலிகள். காரணம் என்னன்னா, இந்த நேரம் தான் நல்ல நேரம், நல்ல நேரத்தை பயன்படுத்துங்க. ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் வருகிறார். குரு வந்து வந்த குரு சும்மா இல்லாம உங்களே தான் பார்க்கிறார், உடம்பே தான் பார்க்கிறார். அப்போ உட உங்க உங்க உடம்புல இருக்கக்கூடிய செவ்வாயும் சுக்கிரனும் இந்த சூரியனுமாக சேர்ந்து குரு பகவான் பார்வைப்படும் போது வாழ்க்கையே தலைகீழாக மாறுகிறது. வேற லெவல் போயிட்டீங்க. வெறித்தனம் வெறித்தனம் வெறித்தனம். நம்ம யாருங்கிறது முக்கியம் இல்லை, நம்மளால என்ன முடியுங்கிறது தான் முக்கியம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு என்ன முடியுங்கிறது முக்கியம். மூன்றாம் இடத்தை குரு பார்த்து விடுகிறார், ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அழகான குழந்தை பிறக்கும் போது விருச்சிகராசிக்காரர்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த டிசம்பர் அஞ்சுக்குள்ள குழந்தை பிறந்தா உங்களுக்கு ஓகேனா உண்டு. அப்படி இல்லைன்னா அடுத்த வருஷம் மே மாதம் இதே தான் நடக்கும். திரும்ப குரு ஒன்பதாம் இடத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு குழந்தை, ஏன்னா ஐந்து கூடிய சனி பகவான் வேற வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. எழுதி வச்சுக்கோங்க, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை மகனாக வந்து பிறப்பார்.
மடியிலே பிறப்பார். காரணம் என்னன்னா, ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வந்து ஐந்தை பார்க்கிறார். ஐந்து கூடிய சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். தொழில் வளர்ச்சி அடைந்து விடுவீர்கள் நண்பர்களே. இது வரைக்கும் நான் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன், இது வரைக்கும் நான் ஒரு குட்டி பையனாக இருந்தேன், ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். இப்போ நான் ஒரு நான் ஒரு ஒரு த ஒரு தொழிலதிபர் ஆகிட்டேன், நான் ஒரு ஆர்த்தர்பனர் ஆகிட்டேன். அது அதுதான் அதான் வாழ்வியனோட அடுத்த நிலை. விளையாட்டாக இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் வாழ்க்கையினுடைய அடுத்த பரிணாமத்துக்கு போயிட்டீங்க. இப்போது நீங்கள் எடுத்த முடிவை சரியாக்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைப்பீங்க. இப்போது இந்த சரியாக்கிறதுக்காக இதில் நிறைய ஏர்ன் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ நீங்கள் பணம் வந்துடும். பணம் வந்ததுன்னா மற்றதெல்லாம் தன்னால் வந்துடும். அவ்வளோதான் விஷயம். ஸோ இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் கை வச்சிங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு பண்ணீங்களோ தெரியாமல் பண்ணீங்களோ உங்களை இழுத்துட்டு கூட்டு போய் விட்டுருச்சு அதில். அதை நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்காகவே நிறைய கஷ்டப்படுவீங்க. எப்போ நீங்கள் அதை சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சிட்டிங்களோ அப்போ நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுறீங்க. அவ்வளோதான் விஷயம் நண்பர்களே. ஒரே ஒரு விஷயந்தான், இயங்கும் வரை எதுவும் இல்லை. இயங்க தொடங்கி விடுங்கள், இந்த படகு நகர்ந்து விடும். ஒரு படகு ஒரு கரையோரமாக நின்றுட்டு இருக்கு, ஒரு தென்னை மரத்தில் கட்டி வச்சிருக்காங்க, அப்படியே காற்றுல ஆடிக்கிட்டே இருக்கு. இப்படிதான் இருந்தது வாழ்க்கை. இப்பொழுது கை தவுத்து விட்டாங்க, அந்த படகு இயங்க துவங்குகிறது. அவ்வளோதான். இப்போ இனிமே கடலுக்குள்ளே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். கவலையே வேண்டாம். நம்ம வேலை என்ன, அது எப்படி தொடர்ந்து இயங்குதுங்கிறத பார்க்கணும், கப்பல் கவிழாமல் இருக்க பார்க்கணும். டிசம்பர் ஐந்துக்குள்ளே நம்ம எப்படி ஏர்ன் பண்ணி, அதாவது லக்கி பாஸ்கரில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் கேம் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோங்கிறது முக்கியம் இல்லை, எப்போ முடிக்கிறோங்கிறது முக்கியம். இந்த டிசம்பர் அஞ்சுக்குள்ளே அழகாக போக்குவரத்தெல்லாம் முன்ன பின்ன கொடுக்கறது வாங்குறது எல்லாம், அதுக்கப்புறமும் நின்று சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி நீங்கள் தான். இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான், என்ன, டிசம்பர் அஞ்சுக்குள்ளே வருகின்ற நேரத்தை பயன்படுத்துங்க. கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு பேரும் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.